அறிவுல, அழகுல, அன்புல, பண்புல, படிப்புல, பணிவுல, துணிவுல ஆண் ராசியா இருந்து ஆணா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்ம ராசி பெண்கள் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைங்கள் தான் கவனமா இருக்கணும். சிம்ம ராசியில உள்ள ராசியோடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் தான் கவனிக்கணும் இந்த பதிவை. சிம்ம ராசியில உள்ள பெண்கள் பதினஞ்சு வயசுல இருந்து டீனேஜ்னு சொல்லக்கூடிய பத்தொன்பது வயசுக்குள்ள நீங்க ஏமாறுவீங்க. நீங்க இந்த முகநூல்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில் பிரதிபலிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்ல நண்பர்கள் நிறைய சேர்த்துக்குவீங்க. அந்த நண்பர்கள்னால கூட உங்க வாழ்க்கை துஷ்பிரயோகம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா குறிப்பிட்ட காலத்துல ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள, பதினஞ்சுல இருந்து பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சுக்கு வயசுக்குள்ள காதல் திருமணம் பண்ணீங்கன்னா நீங்க கோழி முட்டை. சிம்மராசியில உள்ள வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு உங்க மருமகனும் உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுனா நாப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இடையூறல் பண்ணுவாங்க. இந்த சிம்மராசியில உள்ள உங்களுக்கு யாராவது எவராது சூனியம் செய்வன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள அழிக்கிறதுக்கும் அவங்களுக்கு தொந்தரவு பண்றதுக்கும் எண்ணங்கள் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வரதான் செய்யும். சிம்ம ராசியில இருக்க வேண்டிய பெண்கள் ஆன்மீகத்துல தெளிவானவங்க, தெய்வ வழிபாட்டுல தெளிவானவங்க. ஆனா உங்களுக்கு உங்க சொந்தம் பந்தமும் உற்றார் உறவினரும் உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கிறத முற்றுப்புள்ளி வைக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையில சூனியங்கள் பண்ணுவாங்க சிம்ம ராசி பெண்களுக்கு. சிவாய நம. எல்லா உலகங்களுக்கும் தலைவனே, காரண ரகிதனே, என் எண்ணற்கு அரியவனே, முழு மங்கள ஸ்ரூபியே, தானுவே, பரம ஆனந்த ரகிதனே, ஈஸ்வரனே, எங்கள் தலைவனே, உமக்கு ஜெயம் உண்டாகுக. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப் கேம் சேஞ்சர் டிவியை சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கங்க. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய தன்மை, அவங்க குணாதிசைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை நிலவரங்கள் எப்படி இருக்கும், பதினஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், அவமானம், அவப்பேர்கள், இன்னும் உங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான சூட்சமமான வழிமுறைகள். அறுபது வயசு வரைக்கும் நீங்க எப்படி இருக்க போறீங்க? பொதுவா மேச ராசியில உள்ள ராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் மேச ராசிக்காரர்களுடைய தன்மையை அவங்களை எப்படி நீங்க பாதுகாக்கணும், இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல மேச ராசிக்காரர்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை நெறிமுறைகள் எதெல்லாம் கடைபிடிக்கணும், எங்கெங்க எந்தெந்த வயசுல ஏமாறுவாங்க, எந்த வயசுல உச்ச நிலைமை அடைவாங்க, அவங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகுறதற்கு மேச ராசி முதல் மீன ராசி வரை உள்ள பெண்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்க எதை பத்திலாம் சிந்திப்பாங்க, என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் தலையிடுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், அவங்களுடைய தன்மைகள் மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் அவங்க இடப்படக்கூடிய இந்த இடையூறுகள்லாம் என்னென்ன இடையூறுகள் அடைவாங்க, எந்த வயசுல மேன்மை அடையிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும் அவங்களுக்கு, எந்த வயசுல கல்யாணம் ஆகும், எந்த வயசுல குழந்தை பெறுவாங்க, எந்த வயசுல அவங்க வாழ்க்கைய தன்மைய ஒரு வீடு வாசலோட தெளிவாகக்கூடிய தன்மைகளை நான் சொல்ல போறேன். யாருமே சொல்லாத ஒரு சூட்சமமான வழிமுறைகள் பெண்களுக்கு பிரத்யேகமா உங்க பெண்கள் நீங்க இந்த இந்த தெளிவான வழிமுறைகளை தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சக்சஸ். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு ஏதாவது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, அது காலையிலேயோ சாயந்தரமோ, ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த வருடம் எங்க வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு சாமியை பார்த்துட்டு அந்த நெல்லிக்காவை பிரகாரம் சுத்தி வரவங்க கிட்ட ஒண்ணு ஒண்ணு கொடுத்து வந்தீங்கன்னாலும் நீங்க யோகாதிபதியா ஆவீங்க. இது ஒரு சூட்சமமான வழிபாடு. மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுக்கு உண்டான பதிவு. ஆண்களும் கேட்கலாம், ஆனா பெண்களுக்கு தன்மையான ஒரு பதிவு இது. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் ராட்சசன். சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் மனிதன். சிம்ம ராசி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் மனிதன். மனித குணம்னு சொல்லுவாங்க. அறிவுல, அழகுல, அன்புல, பண்புல, படிப்புல, பணிவுல, துணிவுல ஆண் ராசியா இருந்து ஆணா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்ம ராசி பெண்கள் தான். கம்பீர தோற்றம், ஆனா உடல் சூடு அதிகம், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். சுக்கிரன் உச்சமா இருக்கக்கூடிய சின்ன வயசுலயே உங்களுக்கு சுக்கிரன் வந்துட்டு போயிடும்.
ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைங்கள் தான் கவனமா இருக்கணும். சிம்ம ராசியில உள்ள ராசியோடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் தான் கவனிக்கணும் இந்த பதிவை. சிம்ம ராசியில உள்ள பெண்கள் பதினஞ்சு வயசுல இருந்து டீனேஜ்னு சொல்லக்கூடிய பத்தொன்பது வயசுக்குள்ள நீங்க ஏமாறுவீங்க. ஏன்னா நீங்க இந்த முகநூல்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில் பிரதிபலிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்ல நண்பர்கள் நிறைய சேர்த்துக்குவீங்க. அந்த நண்பர்கள்னால கூட உங்க வாழ்க்கை துஷ்பிரயோகம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லார்ட்டையும் சகஜமா பழகக்கூடிய ஆசைகள் பாசைகள் டீனேஜில் இருக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு உண்டு. ஆனா படிப்புல திறமசாலி, டிராயிங் வரைகிறது, பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைகள், இந்த மாதிரியான தன்மை நிறைய டாக்டருக்கு படிக்கணும். அப்படியாம்பட்ட ஒரு பெரிய படிப்புக்கு யோகத்தோடு இருக்கக்கூடிய நேரம் சிம்மராசி பெண்கள் இருப்பீங்க. ஆனா குறிப்பிட்ட காலத்துல ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள, பதினஞ்சுல இருந்து பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சுக்கு வயசுக்குள்ள காதல் திருமணம் பண்ணீங்கன்னா நீங்க கோழி முட்டை குழந்தை குட்டி பெற்று பிள்ளைங்களுடைய வாழ்ந்து உங்க வாழ்க்கைய குடும்பத்துக்குனே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இருபத்தி அஞ்சு வயசுல இருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள உங்க வாழ்க்கை பிரதிபலிக்குன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனா சிம்ம ராசிக்கு உள்ள பெண்களுடைய குணாதிசைகளுக்கு ஏத்த, உங்க எண்ண எதிர்வலைகளுக்கு ஏத்த கணவன் அமையிறது ஒரு சில ஜாதகத்துக்கு கம்மி தாங்க. ஏண்டா கல்யாணம் முடிச்சோம், நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கஷ்ட காலத்துல இருக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் உண்டு. ஆனா முப்பது வயசுக்கு மேல சிம்மராசி பெண்கள் தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய தாயி தகப்பன் குடும்பத்து மேல அளவு கடந்த அன்பு பண்பு வச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அமைஞ்ச கணவர் கொஞ்சம் லேசியா தான் இருப்பார். நீங்க தான் கல்லு மண்ணை சுமந்தாது, கட்டிட தொழில் பண்ணியாது, வேலைக்கு போயாது, அங்க இங்கன்னு கடனை உடனே வாங்கியாது உங்க வீட்டுக்காருக்கும் ஜீவனாம்சம் பண்ணணும், உங்க குழந்தைங்களுக்கும் ஜீவனாம்சம் பண்ணணும். அந்த மாதிரி உத்தம புதல்வி சிம்மராசி பெண்கள். எவ்வளவோ இடையூறுகள் வரும், எவ்வளவோ இன்னல் வரும். ஆம்பளைங்க கிட்ட சகஜமா பேசக்கூடிய தன்மையுடைய சிம்ம ராசிக்கு தேவையில்லாத ஆண்கள் உங்க மேல தப்பான கண்ணோட்டமே பார்ப்பாங்க. அதையும் மீறித்தான் உங்க குடும்பத்தோட நீங்க வாழுவீங்க. உத்தம புதல்விக யாருன்னா சிம்மராசிக்காரங்க. ஏன்னா அழகுல சிறந்து விளங்குவீங்க இல்ல, சுக்கிரனுக்கு அதிபதியானவங்கல்ல இருந்திருந்தாலும் சிம்மராசிக்கு பிறந்த குழந்தைங்களை வளர்த்து கஷ்டப்பட்டு வாலிபமாக்கி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பறிவு கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சு வந்தவொடனே அந்த மருமகளுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதுலேயும் நீங்க இடையூறு படுவீங்க, சாமிகிட்ட வேண்டுவீங்க, தாம் பிள்ளை மருமக பேரன் பேத்தி பேச மாட்டேக்காங்களேன்னு சொல்லி. இது ஒரு பக்கம் இருக்க, சிம்மராசியில உள்ள வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு உங்க மருமகனும் உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுனா நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இடையூறல் பண்ணுவாங்க. அதையும் தாங்கிக்கிட்டு தான் இருப்பீங்க. எங்க போய் முட்டணும் எங்க போய் அழுவணும்னு தெரியாம குடும்பத்துக்குன்னே உங்களை அர்ப்பணிச்ச நீங்க நல்ல சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. உங்க சிம்ம ராசியில உள்ள சிம்ம ராசிக்காரர்களுடைய குழந்தைங்கள்ல ஏதாவது சின்ன குழந்தைங்க, அதாவது ஒரு மூணு பேரு ரெண்டு பேரு நாலு பேர் பிறந்திருந்தாங்கன்னா கடைசியா இருக்க வேண்டிய குழந்தை மேலதான் நீங்க பாசமா இருப்பீங்க. அவங்களுக்காக என்ன வேணா எதுவும் பண்ணுவீங்க. சிம்மராசி பெண்களுடைய வீட்டுல ஒரு சொத்து பிரச்சனையும் வரும், ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள. அது உங்களுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லக்கூடிய ஆதங்கமும் இருக்கும். இருந்திருந்தாலும் சிம்ம ராசிக்கு இப்ப அஷ்டம சனி நடக்கு. சிம்ம ராசி உள்ள கணவர்களுக்கு கணவனுக்கு ஆவாது, சிம்ம ராசியில உள்ள மாமியாருக்கு ஆவாது. இந்த சிம்ம ராசியில உள்ள உங்களுக்கு யாராவது எவராது சூனியம் செய்வன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள அழிக்கிறதுக்கும் அவங்களுக்கு தொந்தரவு பண்றதுக்கும் எண்ணங்கள் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வரதான் செய்யும். சிம்ம ராசியில இருக்க வேண்டிய பெண்கள் ஆன்மீகத்துல தெளிவானவங்க, தெய்வ வழிபாட்டுல தெளிவானவங்க. ஆனா உங்களுக்கு உங்க சொந்தம் பந்தமும் உற்றார் உறவினரும் உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கிறத முற்றுப்புள்ளி வைக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையில சூனியங்கள் பண்ணுவாங்க சிம்மராசி பெண்களுக்கு. எல்லாத்தையும் மீறி தடைகளெல்லாம் உடைச்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேல உங்களுக்கு குருதசை வரும். அந்த நேரம்தான் உங்களுக்கு ஆன்மீக தன்மைகள் பிரதிபலிக்கக்கூடிய நேரம் வரும். உங்க எதிரிகள் சின்ன பின்னமாவாங்க. ஆனா சிம்ம ராசிக்கார பெண்கள் கோயில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, தானம் தர்மம் பண்ணக்கூடிய தன்மை ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேல உண்டு. சிம்மராசி பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்கார ஆண்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
வீட்டுக்கு அஸ்திவாரம், உங்க குடும்பத்துக்கு பலன், அற்புதமான ராசிக்காரங்க யாருன்னா சிம்ம ராசி பெண்கள் தான். அவங்க தன்மையை ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கைய வாழ்ந்து அடிபணிஞ்சு வாழ்ந்து வந்தா நீங்க உச்சநிலை. சிம்மராசி பெண்களுடைய தன்னுடைய தாய் தகப்பன் உங்க அவங்க சொந்த பந்தத்தை தொந்தரவு பண்ணா அவங்க கோபப்பட தான் செய்வாங்க, பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடிபணிஞ்சு அன்பா பண்பா அனுசரிச்சு இருந்தா தான் சிம்மராசிக்காரங்கள் உங்க கூட வாழுவாங்க. இல்லைன்னா வாழ்றது கொஞ்சம் சிரமம். இருந்திருந்தாலும் சிம்மராசி பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். தெய்வ கடாட்சியம், அன்புக்கு பண்புக்கு அனுசரணையான அற்புதமான பெண்கள் யாருன்னா சிம்ம ராசி பெண்கள் தான். சூரியனுக்கு ஈக்குவல். அரசியல்ல சின்ன ஆளையும் தெரியும், பெரிய ஆளையும் தெரியும். பெரிய பெரிய கான்டாக்ட்ஸ் எல்லாம் கையில வச்சுக்குவாங்க. அவங்கள மதிங்க, அவங்க தன்மையோட இருந்துவாங்க. சிம்மராசி பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.